ஹலோ ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எங்களது நிலக்கடலை நேத்தோட அறுவடை முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெயில் நல்லா, நைட் ஃபுல்லாக மழை, காலையிலே நல்லா வெயில். மாடி காஞ்சதுமே பாருங்க நிலக்கடலை காய போட்டுட்ருக்குறோம்.
வாரி வாரி போட்டுக்கலாம். பணக்கூட எடுத்துக்கலாம்.
மழை வந்துச்சுன்னா நனைஞ்சிரும். அதுக்குள்ளே அப்படியே காய போட்டு இங்கேயே ஒரு ஆள் இருந்து பார்த்து மழை வருதா இல்லையான்னு சொல்லி, ஏண்டி கலக்காய் இப்படி வாரி போட்டுட்ருக்க, காய போட்டுட்ருக்குறோம் எல்லாரும் சேர்ந்து. பாருங்க அந்த சைடு எங்கள் வீட்டுக்கார் கீழே கீழ் மாடியில் காய போட்டுட்ருக்காங்க. பேசு மதுப்பா, பேசுறியா? பாருங்க எங்கள் பாப்பா, தங்கச்சி, நான், எங்கள் வீட்டுக்கார் எல்லாரும் சேர்ந்து காய போட்டுட்ருக்கோம்.
ஏய், கீழே வாரி போட்டுனா எங்க வாரி இது மட்டும் இரு.
ஓகே,
அது மட்டும்னா நாலு கூட அழுக்கா காஞ்சா கூட காஞ்சிரும்.
நான் காய வச்சுட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். Okay, bye.